ஃப்ளவரான் வாங்கலான்னு kolathur போயிருந்தேன். டென் பாயிண்ட் செவன் கம்ஃபான் நமக்கு தெரிஞ்ச ஒரு கடை வச்சிருக்காரு, அங்கேயே வாங்குவோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். நான் போனப்போ தான் ஸ்டாக்கு ஃபுல்லாக இருந்துச்சு. வெளியே டிஸ்பிளேகள்லாம் பயங்கரமான மீன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டு இருந்தேன். நான் போகிறப்ப தான் கஸ்டமருக்காக ஒரு குட்டி ஃப்ளோரான் வந்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. உடம்பு ஃபுல்லாக புள்ளி புள்ளியாக சூப்பராக இருந்துச்சு. அடல் ஃப்ளோரான் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரு ஒரு கலரில் இருந்துச்சு. போல்ஸ் ஒன்று ஒன்று மாறிச்சு. நிறைய முக்கால்வாசி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்குள்ளே போகிறோன்னா எல்லா ஃப்ளோரானும் ஒரே மாதிரி இருக்கும். இங்கே ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. எஸ்ஆர்எம்லாம் இருந்துச்சு. சூப்பர் ரெட் மங்கின்னு சொல்லுவாங்க. நம்ம மார்க்கெட்டில் அவ்வளோ சீக்கிரத்தில் அதெல்லாம் பார்க்க முடியாது. பெயிண்ட் அடித்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு அந்த மீன் பார்க்கவே. பேரண்டோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம், அறுபதாயிரம், முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி இருந்துச்சு. நமக்கு எதுக்கு இதெல்லாம், வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே கொஞ்சம் பெரிய சைஸ் ஃப்ளோரான்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு நம்ம எது வாங்கலாம் அப்படின்னு ஒன்று வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இதோட நல்ல ஃப்ளோரான்லாம் அங்கே இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு இதுதான் செட் ஆச்சு. ஸோ பேக் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.